தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஒரு 75% நன்மைகள் இருக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். என்ன 8ல் கொஞ்சம் புதன் மறைகிறார், தவிர்த்து பெரிய அளவில் சோதனைகள் இல்லை. 7க்குடையவர் 8இல் மறைகிறார், 10க்குடையவர் 8இல் மறைகிறார். ஆனால் மாதம் முழுவதுமே முதல் 15 நாட்களுக்கு பாக்கியாதிபதியும் குருவும் இணைந்து ராசியோடு தொடர்பு கொள்வது அட்டகாசம். அதற்கப்புறம் சூரியனும் புதனும் 8ஆம் இடத்திற்கு வந்துருவாங்க. ஆனாலும் மாதம் முழுவதும் புதன் பார்த்து கொண்டிருக்கிறார், இது குரு பார்த்து கொண்டிருக்கிறார். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வலிமையாக இருப்பது மிகப்பெரிய நல்ல யோக அமைப்பு. ஆக எதை பார்த்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு குருவின் தயவால் இருக்கிறதுனால அதுவும் மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக எல்லா நிலைமைகள்லையும் உங்கள் அனைவருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை கூடக்கூடிய அமைப்பு. 4 பேர் கூடுகின்ற இடத்துல தனுசு ராசிக்காரர்கள் தனித்து தெரியக்கூடிய ஒரு நிலைமை, எதிர்ப்புகளை அடக்கி ஆளக்கூடிய ஒரு அமைப்பு. ஆறுக்குடையவன் அந்த வீட்டிற்கு 12இல் மறைந்து லாபத்தை பார்க்கக்கூடிய 11ஆம் இடத்துல சுக்கிரனுடைய பார்வை இருக்குது. ஆனால் எதிர்ப்புகள் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். ஏனென்றால் ஒரு கண் திருஷ்டி அல்லது பொறாமை குணம் இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போது தனுசு ராசிக்காரர்களை பாதிக்கவே செய்யும். அலுவலகத்தில் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க இவருக்கு மட்டும் அப்படி என்ன மரியாதை, எனக்கு கிடைக்காத மரியாதை இவருக்கு மட்டும் அப்படி என்ன என்கின்ற மாதிரியான சூழல், இவருக்கு மட்டும் என்ன, இவருக்கு மட்டும் என்ன என்கின்ற மாதிரியான அமைப்புகளில் உங்களை பற்றி பின்னால் போய் புறம் சொல்வது, அல்லது இவரால் அப்படி முடியாது அப்படி முடியாதுன்னு ஏதாவது உங்களை பற்றி கோல் சொல்கிறது, மேலிடத்திற்கு புகார் அனுப்புவது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்தாலும் அவைகள் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நிறைவுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு யோக மாதமாக தாங்க இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் பெரிய அளவில் கவலைப்பட தேவையில்லாத ஒரு சிறப்பான நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது அனைவருக்கும் இந்த ஜூலை மாதம்.